இந்த லா இல்லைன்னா சொல்றோம்ல, இப்படித்தான் உருவாச்சு, இப்படித்தான் நடக்குதுன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த லா இல்லை அப்படின்னா பிரபஞ்சம் நிலைக்காது, தூள் தூளா அங்கங்க மோதி ஓடிடும். ஒண்ணு ஒரு இடத்துல சுழலாது. அதாவது ஒரு நம்ம ஒரு சிங்க்ரனைஸ்டு ஃபங்க்ஷன் இருக்குல்ல இங்க, இது பூமி வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல தன்னை சுத்திக்குது.
ம் ஆமா சாமி. ஆ ஆமா.
இந்த ஃபங்க்ஷன்லாம் இருக்காது, எல்லாம் தறிகட்டு ஓடும், நவகிரகமே நிக்காது, நம்ம சோலார் சிஸ்டமே எக்ஸிஸ்ட் ஆகாது, உடஞ்சு போயிடும் இந்த விதி இல்லைன்னா.
ஆ ஆமா. ம் ம் ஓகே ஓகே. ம். ஓ ம்.
ஒரு ஃபார்மேட்டுன்னு சொல்றோம்ல, இது இப்படித்தான்,
ஆ இந்த ஃபார்ம். ஆ ஆ ஆ
இப்படி ஓங்கார இதோட கலந்துச்சுன்னா இதுதான் உருவாகும், இதோட பை ப்ராடக்ட் இதுதான் உருவாகும்.
ம் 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 ஆ ஆமா.
இது இந்த படைப்புல இந்த விதியை பரமன் வைக்கல அப்படின்னா
ம் ம்
எல்லாம் அங்கங்க ஓடி சிதைஞ்சிரும். படைச்சதுக்கே அர்த்தம் இல்லை, அங்கங்க அதுவே ஓடி உடஞ்சு ஓடி போயிடும்.
Okay okay.
பூமி இங்க இருக்கும், அப்புறம் திடீர்னு எங்கேயாவது ஓடிடும், ஒரு சர்க்கிள்ல சுத்தாது.
ம் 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 ம்
இந்த நிச்சயிக்கப்பட்ட விதி அப்படிங்கிறது இல்லைன்னா ஸ்தூலத்துக்கு இந்த விதி இருக்கு, சூக்குமத்துக்கு இந்த விதி இருக்கு.
ஓகே. ம் ம் Okay okay.
இந்த விதி அப்படிங்கறது அதுக்கு வரையறுக்கப்படல, இப்படித்தான் நீ வேலை செய்யணும், இப்படித்தான் உருவாகணும், படைப்புக்கு ஒரு ஃபார்முலா அப்படின்னு இல்லை அப்படின்னா செதஞ்சு போயிடும், எல்லாம்
ம் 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 ம்
படைப்பே நிக்காது, உடஞ்சு போயிடும். அதாவது அது சித்தத்துக்கு எல்லாம் இயங்க ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay.
ஸ்தூலத்துக்கு விதி இருக்கு.
ம்
எப்ப வந்து சுண்ணம் வந்து வெளிச்சம் மட்டுமே அது கிடைக்குது, வெளிச்சம் அதிகமா கிடைக்குது, மத்த ரெண்டும் வந்து குறைவா கிடைக்குது, அப்ப அது தண்ணியா மாறிடும்.
ம் ஆ Okay okay.
எவ்வளவு சாம்பலை எரிச்சு பூமியில போடுறோம்,
கண்டிப்பா.
அப்ப பூமி நேரம் வெட்டையா இருக்கணும்,
ஓ
நேரம் மண்ணோட மண்ணா இருக்கும், மண்ணு கூட இல்ல சாம்பலா இருக்கணும் சுத்தமா, அடிக்கிற வெயிலுக்கு சாம்பலா இருக்கணும்.
ம் ம்
ஆனா எப்பவெல்லாம் நிலவு இரவு வரும்போது அந்த சாம்பல் எல்லாம் தண்ணீரா மாறிடும்,
ம் ம் ம்
நிக்காது. அதை பூநீர்னு நாம சொல்றோம்.
Okay sir, okay sir.
இது கொஞ்சம் வைத்திய அறிவு இருந்தா ஈஸியா புரியும் இது.
ம்
அப்ப அது வகுக்கப்பட்ட விதி.
ம்
மாயாவுக்கு ஒரு விதி இருக்கு, இப்படித்தான் பண்ணணும்னு. அதே மாதிரி ஓங்காரத்துக்கு ஒரு விதி இருக்கு. ஒளி சுண்ணமோட சேர்ந்தா நீர் உருவாகும், அதாவது பஞ்சபூதத்துல நீர் உருவாயிடும்.
ம் ம் ஓகே. ஓகே.
இது இந்த விதி வந்து மாயாவுக்கு மட்டும் வச்சது இல்ல, ஓங்காரத்துக்கும் வச்சதுதான்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
ஒரு டேபிள ரெண்டு பேர் தூக்கிட்டு போறாங்க.
ஓகே.
ஒருத்த வந்து இந்த பக்கம் புடிச்சுக்கணும், ஒருத்தன் இந்த பக்கம் புடிச்சுக்கணும்.
ம்.
அப்ப ரெண்டு பேருக்கும் விதி வைக்கணும். நீ வந்து ஒரு எடுத்து அடி எடுத்து வச்சா நான் ஒரு அடி எடுத்து வைக்கணும்.
ம்.
இவன் நாலு அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் நான் ரெண்டு அடி எடுத்து வச்சேன்னா அங்க யாரோ ஒருத்தர் கீழே விழுவாங்க, டேபிள் உடஞ்சிரும்.
ம். ஓகே. ம்.
அப்ப விதிங்கிறது ஸ்தூலமான மாயாவுக்கும் பொருந்தும், சுண்ணத்துக்கும் பொருந்தும்.
ம்.
ஒளியோட சுண்ணம் சேர்ந்ததுன்னா நீர் உருவாகுங்கிறது
ம். ம். ம்.
மாயாவுக்கு விதி, ரூலே அதுதான் அதுக்கு.
ம். ம். ம்.
அதே போல ஓங்காரத்துக்கு நீ சுண்ணமோட போய் ஒளி வடிவத்துல சேர்ந்தேன்னா நீ தண்ணியா மாறிடணும் அப்படின்னு.
ம்.
அந்த தண்ணியா மாறணுங்கிறது பொது கணக்கு,
ம். ஓகே.
அதாவது கடைசி முடிவு அது.
ம்.
சுண்ணமே நீ போய் ஓங்காரத்துல ஒளியை எடுத்துக்கிட்டேன்னா நீ வந்து ஸ்தூல நிலை, அந்த கண்ணுக்கு புலப்படாத அந்த மாய நிலையிலிருந்து தண்ணீரா மாறிடணும், இது உனக்கு விதி, இது நீ மீறக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் மாதிரி அதுக்கு.
ம். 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 Okay okay.
இதே ரூலை ஓங்காரத்துக்கு சொல்ல போனா, ஓங்காரமே நீ உன்னுடைய ஒளி எடுத்துட்டு போய் சுண்ணமோட கலந்தேன்னு நீ தண்ணியா மாறிடணும்,
ம். ம். Okay okay okay.
அல்லது சுண்ணத்தை தண்ணியா மாத்திரணும்.
ம்.
இது ரெண்டு பக்கம் வச்ச விதி. இந்த ரெண்டு விதி, அதாவது இந்த டேபிள் ரெண்டு பேத்துக்கு விதி வைக்கணும், பேரலா நடக்கணும், ரெண்டு பேரும் பொருத்தமான இயக்கமா நடக்கணும்.
ம்.
ஒருத்தன் மீறி போனான்னா, அதாவது ஒருத்தருக்கு மட்டும் விதி இருக்கு, ஒருத்தன் தரக்கு பார்த்துட்டு நடந்தான்னா
ஆ. ஓகே ஓகே.
கீழே விழுந்துரும்ல.
மிஸ் ஆகும். ஆ, மிஸ் ஆ. ம்.
அப்ப ஸ்தூலத்துக்கு விதி இருக்கு, ஸ்தூலமான மாயாவான இந்த உடம்புக்கு விதி இருக்கு, ஸ்தூலத்துக்கு ரூல் இருக்கு, இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விதி இருக்கு.
ஓகே. ம். ஓகே ஓகே. ஓகே ஓகே. ம்.
சூக்குமத்துக்கும் விதி இருக்கு.
ம்.
சூக்குமமும் தறிகட்டு இயங்காது. நான் சூக்கும உடம்பாயிட்டேன்,
ஓகே. ம்.
சூக்கும உடம்புன்னா பஞ்சபூதங்கள் தான் சூக்குமம், ஓங்காரம் காரணம், திருவருள் காரணம்.
புரியுது சாமி. ம். காரம். ஆ. ம்.
நான் காரண தேகமாவே நான் மாறிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீ காரண தேகம்னா ஒளி உடல் அதுதான்,
சரி சரி. ஆ, ஓகே சாமி.
ஓங்கார உடல் அதுதானே.
ம். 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 ஓகே சாமி.
பூதங்கள் கண்ணுக்கு புலப்படாதுன்னு இல்லை, புலப்படும், ஆனா நுண்மையா மாறிடும், மைக்ரோஸ்கோப்ல பார்க்க முடியும்.
முழுமையா மாறிடும். ஓகே ஓகே. ஆ.
காரண உடலை அதுலயும் பார்க்க முடியாது, ஓங்காரத்தை எதுலயும் பார்க்க முடியாது.
சரி. ம்.
இந்த காரண தேகமாவே ஒருத்தர் மாறிட்டாலும், ஆன்மா காரண தேகமாவே மாறிட்டாலும் அதுக்கு விதி இருக்கு, விதியை உடைக்க முடியாது.
ஓகே. ஆ. ம்.
அதாவது நீ இப்படித்தான் இயங்கி ஆகணும்னு சொல்லி,
ம். ம்.
நான் ஒளி உடல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒளி உடல் ஆயிட்டாரு.
ம். ம்.
ஒளி உடல் ஆனவர் போய் சௌரியத்துக்கு போய் அவர் இஷ்டத்துக்கு போய் திடீர்னு போய் நிறைய சுண்ணத்தோட போய் கலந்து நிறைய தண்ணி உருவாக்கிறாரு, பூமியில எல்லாம் அழிஞ்சு போயிடும்.
ஆ. ஓகே.
இதே மழை பொழியாம நிறுத்திடுறாரு, அப்பவும் பூமியில அழிஞ்சு போயிடும்.
ஓகே. ம்.
காரண தேகமா மாறிட்டாலும் விதி இருக்கு, அதாவது பவுண்டரி இருக்கு, சௌரியத்துக்கு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
ஓங்காரத்துக்கும் விதி கட்டுப்பட்டதுதான், அதாவது பரமனுக்கு கட்டுப்பட்டதுதான் எல்லாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா படைப்பு நிலைச்சு நிக்காது.
ஓகே. ம். Okay okay.
அதாவது அதை சௌரியத்துக்கு இயங்கிட்டு இருந்தா நான் வந்து சித்தர் ஆயிட்டேன், என் இஷ்டத்துக்கு வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் நடத்துவேன்னா இந்த விதி உடஞ்சு போயிடும்.
ம். ஓகே சாமி. ஆ. ம். சரி சரி சரி.
நான் வந்து ஓங்காரமா ஆயிட்டேன், சித்தர் நிலை ஆயிட்டேன், அல்லது ஒளி உடல் ஆயிட்டேன்.
புரியுது சாமி. ம். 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 ம்.
இப்ப நான் என்னுடைய என் ஓங்காரம்னா என்கிட்ட ஒளி இருக்கு, ஒளி இருக்கு, வெப்பமும் இருக்கு.
ம். ம். ம்.
ஓங்காரம் படைத்தல் காத்தல் அழித்தல் நடக்கணும்னா அதுக்கு சுண்ணத்துல கை வைக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
சுண்ணத்தை மாயா தொட்டா தானே படைக்க முடியும், மாயாவைத்தானே அழிக்க முடியும், ஆக்க முடியும்.
கண்டிப்பா. ம். ஓகே சாமி.
காக்கிறதுக்கும் அது வேணும்ல.
Okay okay okay. ஆஹா.
சூக்குமத்தை காக்க தேவையில்லை.
தான். ஆ, அதான். ம்.
படைத்தல் காத்தல் அழித்தல் எதுல வரும்னா
ஸ்தூலத்துக்கு. ம்.
அசுத்தமாயா சுத்தமாயா, அது ரெண்டுலதான் வரும்.
சுத்தமாயால வரும். ஆ.
அசுத்தமாயன்னா கண்ணுக்கு புலப்படுற இந்த மண்ணு ஸ்தூல தேகம்.
வர்றது. ம். Okay okay okay.
சுத்தமாயா அப்படின்னா இந்த பஞ்சபூதங்கள்.
ம்.
இந்த ரெண்டுல கை வச்சாதான் இந்த முத்தொழில் நடக்கும்.
ம்.
இந்த ரெண்டுல கை வச்சோம் அப்படின்னா இதுதான் விதி.
ம்.
இந்த விதியை மீறி நான் ஒளியை எடுத்துட்டு போயிடுறேன், ஒளியை எடுத்துட்டு போய் சௌரியத்துக்கு இயங்குறேன்னா விதி மாறிடும்.
ஓகே. ம். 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 மாறிடும். Okay okay.
அதான் ஒரு ஒரு மணி நேரம் பூமி லேட்டா சுத்துச்சுனாவே பல இது மாறிடும்.
Okay okay.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி மூணா குறைச்சதுன்னு வைங்க, ஒரே மணி நேரம் டெய்லி ஒரு மணி நேரம் சன்லைட் அதிகமா கிடைக்குது, சுத்தம்.
ம். எல்லாம். ம். ம்.
எங்கெங்க எத்தனை பேர் பாலைவனத்துல மாட்டுவாங்க,
ஆ, கண்டிப்பா.
படைப்பு சிதஞ்சு போயிடும். அப்ப காரண தேகமா ஒளி உடலா மாறிட்டாலும் படைத்தல் காத்தல் அழித்தல செய்யற உரிமை கொடுக்கப்படாது.
ம். ம்.
கொடுத்த விதி உடஞ்சிரும், படைப்பின் விதி உடஞ்சிரும்.
ஓகே.
இது லாஜிக்கு.
ம்.
நான் சித்தர் நிலை அடைஞ்சிட்டேன், அந்த நிலை அடைஞ்சிட்டேன், நானே இறைவனா மாறிடுவேன்.
ம்.
இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் செய்யறதுன்னா இறைவன் தானே.
ம். ஆமா ஆமா.
அப்ப அத என் விருப்பப்படி நான் செய்வேன் அப்படிங்கிற அந்த விதிக்கு அப்பாற்பட்ட விதி விலக்குக்குள்ள வந்துட்டான்னா இவரு படைக்கும் போது நிர்ணயிச்ச இந்த விதி உடஞ்சிரும், பூமி நிலைக்காது,
ம். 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 ஓகே.
படைப்பே நிலைக்காது. அதனால இப்ப படைத்தல் காத்தல் அழித்தல் அவங்க செய்யலாம்,
ஆ,
அந்த விதிக்கு உட்பட்டும் பரமனுடைய ஆணைக்கு இணங்கின்னு தான் செய்ய முடியும்.
உட்பட்டு செய்யணும். ஆ. ஓகே.
அதாவது என்ன செய்ய சொல்றாரோ அதை செய்ய முடியும்.
அது செய்யணும்.
அப்படி இல்லைன்னா இந்த விதிக்கு மீறின நம்ம படைப்பு நடக்காது, படைச்சது வீணா போயிடும்.
இந்த படைப்பு நடக்குது. ம். நடக்காது. வீணா போகும்.
இப்போ ஒளி உடல் நிலையும் வந்து
ம். ம்.
என்ன சொல்றது, பிளாங்கா சொல்ல போனா அடிமை நிலை தான்,
ம்.
ஐக்கியம்ல இல்ல.
ம்.
அதுவும் தொழில் செய்யக்கூடிய, அதுவும் ஒரு கர்மா செய்யக்கூடிய நிலை தான் அது.
ம். Okay okay.
இது இந்த தன்மாத்திரை உற்பத்தி அதுதானே இந்த விளக்கத்துக்கு கொண்டு போய் விடுது.
ம். கண்டிப்பா சாமி, கண்டிப்பா.
இந்த இது புரிய வந்ததுன்னா அதாயிடணும் இதாயிடணும் அப்படிங்கிற அந்த குழப்பமான விஷயங்கள் தவிரும்.
ம். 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 Okay okay.
அங்க ஆறுனாலும் அங்க போய் மாட்டினாலும் சரி விதிக்குள்ள அகப்பட்டுதான் ஆகணும்.
ம்.
இதை உடைக்க முடியாது. ஸ்தூலத்துக்கு அது பரவாயில்ல.
Okay okay okay.
இந்த புரிதலை இது இந்த தன்மாத்திரைங்கிறது தான் கொடுக்கும்.
ம்.
அதுக்கு இது வேணும்.
Okay okay.